வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லும் வாகனத்தை மர்ம நபர்கள் தடுத்து நிறுத்தி பொருட்களை வாங்கும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நிவாரணப் பொருட்களை விற்கும் முயற்சியா? என்ன நடந்தது? பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
வயநாட்டுக்கு வண்டி வண்டியாய் செல்லும் நிவாரணப் பொருட்கள் ஆனால் பாதியிலேயே நிறுத்தப்படுவது ஏன்? குடோனுக்கு கொண்டு செல்ல முயற்சிப்பது ஏன்? என்னதான் நடக்கிறது வயநாட்டில்? நிலச்சரிவின் கோர முகத்தால் பறிபோன உயிர்கள் ஏராளம். உயிர் பிழைத்தோரும் நரக வேதனையில்தான் தவிக்கின்றனர். உறவுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, இருந்த வீட்டை இழந்து நிற்கதியாய் நிற்போருக்கு நிவாரண முகாம்களும் நிவாரணப் பொருட்கள் மட்டுமே இப்போதைய ஆறுதல். வாழ வழியின்றி தவிக்கும் வயநாடு மக்களுக்கு உதவிகள் நாள்தோறும் பல்வேறு அமைப்புகள் மூலமாகவும் துறைகள் மூலமாகவும் அரசு மூலம் அனுப்பி வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. தமிழ்நாடும் அரவணைக்க தவறவில்லை. தினம் தினம் ஏராளமான வாகனங்களில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், மேட்டுப்பாளையம், நீலகிரி போன்ற தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நிவாரணப் பொருட்கள் கூடலூர் வழியாக வயநாட்டிற்கு போய்க்கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் முழுமையாக போய் சேர்கின்றனவா? நிலச்சரிவு நடந்த பகுதிக்கு பதினைந்து கிலோமீட்டர் முன்பாகவே ஆங்காங்கே மர்ம நபர்கள் சிலர் வாகனத்தை நிறுத்துகின்றனராம். விற்பனை செய்யும் வகையிலான பொருட்கள் இருக்கின்றனவா என நோட்டம் விடுகின்றனராம்.
கோயம்புத்தூர்லேருந்து கணபதி ஏரியாவிலேருந்து நான் வந்து நிவாரணப் பொருள் கொண்டு போயிருந்தேன் கேரளாவுக்கு. அங்கே கேரளாவுக்கு இப்போ கொண்டு போனால் அவங்க பக்கத்தில் ஒரு பாஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வண்டியை மறிக்கிறாங்க. மறிச்சிட்டு அது என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு செக் ப கேட்குறாங்க. இந்த மாதிரி எண்ணெய் இருக்கா, வந்து சோப்பு இருக்கா அப்படின்லாம் வந்து விசாரித்து எல்லாம் கே அரிசி இருக்கா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு வந்து எங்களை வந்து வண்டியை மறித்து கேள்வி கேட்டுட்ருக்குறாங்க.
அப்படி பொருட்கள் இருந்தால் இங்கேயே இறக்கி வைத்து விடுங்கள், வாகன நெரிசல் அதிகம் இருக்கிறது, நாங்கள் கொண்டு போய் சேர்த்து விடுகிறோம், அருகில் ஒரு குடோன் உள்ளது என்று கூறுகின்றனராம். குறிப்பாக அவர்கள் பேசும் தோரணையால் சந்தேகம் எழுவதாக நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் வாகன ஓட்டுநர்கள் சந்தேகம் தெரிவிக்கின்றனர்.
சந்தேகப்பட்டு எங்களுக்கு கேள்வி கேட்குற ஒரு சந்தேகப்பட்டு நான் வண்டியை திருப்பிட்டு நேராக வந்து பக்கத்தில் இருக்க போலீஸ்கார்ட்ட கேட்டு நீங்கள் கவர்மெண்ட்டில் ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, ஏதோ இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு போய் மறுபடியும் விற்கிற மாதிரி ஏதோ பண்ணுவாங்களாட்டிருக்கு. எங்களுக்கு அந்த சந்தேகம் இருந்ததுனால தான் நாங்கள் வண்டியை திருப்பி கொண்டுட்டு போய் கவர்மெண்ட்லேயே ஒப்படைச்சிட்டு டேரெக்டாக ஒப்படைச்சிட்டு வந்துட்டோமுங்க.
ஏனெனில் முகாம்கள் அருகில் செல்லும் வரை வாகன நெரிசல் எதுவும் இல்லாத நிலையில் எதற்காக அந்த நபர்கள் அப்படி கூறினார்கள் என்பதே விளங்கவில்லை. இதனால் நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்வோர் கவனமுடன் செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது.
ஜாக்கிரதையாக கொண்டுட்டு போங்க, யார் நிறுத்த கூப்பிட்டு நிறுத்தினாலும் நிறுத்தாதீங்க, நாங்கள் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்னு சொல்ல மாட்டாங்க. ஏதோ வாங்கி கொண்டுட்டு போய் விற்கிற மாதிரி இருக்க மாட்டிருக்குது. நீங்கள் வந்து டேரெக்டாக கொண்டுட்டு போய் கவர்மெண்ட்டில் வந்து ஒப்படைச்சிருங்க. யார் கூப்பிட்டு நிறுத்தினாலும் நிறுத்தாதீங்க.
இப்பேற்பட்ட கொடிய சூழலிலும் எரிகின்ற வீட்டில் பிடுங்கின மட்டும் லாபம் என்பதைப் போல் நடந்து கொள்பவர்களை என்னவென்று சொல்வது? தந்தி தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.